Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்க நண்பர்களே. நம்ம சேனல் விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா தயாரிப்புன்னு 215 மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்துருக்குங்க. Yuvraj tractor. Model of the இயர்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே ஓனர் தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா வெறும் 400 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 15 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட்டுங்க. 2 வீல் டிரைவ் உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டி கூட மகேந்திரா ரொட்டவேட்டருங்க. 20 பிளேட் Rotavator தான் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி எடுத்து அவங்க ரொட்டவேட்டரே ஓட்டலைங்க, வண்டி மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வண்டியோட ரன்னிங் கண்டிஷன் மிக தெளிவாக இருக்குதுங்க. ரன்னிங் ரோட் ரன்னிங்காக சூப்பராக போயிட்டு வருதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. வண்டியில் ஃபோட்டோவில் காமிக்க மாதிரி தாங்க, நீங்கள் நேரில் போனாலும் வண்டி இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா வண்டி மற்றும் மகேந்திரா Rotavator சேர்த்து 2,60,000 ரூபா சொல்லிக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரிச்சு பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் ஒரு டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளோ நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம சேனலை. நன்றி, வணக்கம்.